SALEM SUPER PROPERTY நேயர்களுக்கு வணக்கம். சேலம் கோரிமேடு பகுதியில் ஒரு புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசை பார்த்த மெயின் டோரு, கார் பார்க்கிங் இது. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாரு. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினேழு ஹாலு. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூஜா செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கிச்சன், கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் இருக்குது. இது ஒரு DUPLEX வீடுங்க. வீட்டுக்குள்ளாரியே படி இருக்குது. படிக்கடியில் ஒரு டாய்லெட்டு. பார்க்கிங் பாருங்கள், நல்லா பெரிய பார்க்கிங் தான். ஒரு காரு தாராளமாக நிறுத்தலாம். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ் மாஸ்டர் பெட்ரூமு. இதுலேயே அட்டாச் டாய்லெட் இருக்குது. மேற்கு பார்த்த பிளாட்டு, வடக்கு மெயின் டோரு, DUPLEX வீடு, சேலம் கோரிமேடு பகுதியில். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெரிய ஹாலுங்க, பத்துக்கு இருபதுங்கிற சைஸில் பெரிய ஹால். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெரிய பெட்ரூம், இது மாஸ்டர் பெட்ரூம் தான். இது அட்டாச் டாய்லெட்டு, பெரிய டாய்லெட்டுங்க. மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குது இந்த வீட்டில். இது பெரிய பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமில் பால்கனி இருக்குது, அட்டாச் டாய்லெட் இருக்குது. மொத்தம் மூணு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் உங்களுக்கு. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழு லட்சம். செகண்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா ஸ்டேர் கேஸோட ஓவர் ஹெட் ரூம் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. மேலும் இந்த வீட்டின் பற்றி தகவலுக்கு சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். இது இல்லாமல் இன்டீரியர் ஃபுல்லாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. மாடுலர் கிச்சன், பெட்ரூமுக்கு கபோர்டு, டிவி யூனிட் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. நன்றி.